ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் அந்த ஹோமம் நடந்தபோது வைதிகர்களுக்கு பரிமாறப்பட்ட உணவில் உப்பு சேர்க்கப்பட்டிருந்தது அப்படின்னு Periyava தெரிஞ்சுண்டு, உப்பு இல்லாமல் சாப்பிட்ருந்தாருன்னா இந்த பலன் கிடச்சிருக்கும், அதாவது மழை பெஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சாதாரணமான விஷயம் உப்புங்கிறது. கிராமத்தில் பார்த்தேன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சைக்கிளில் ஒருத்தர் ஒருவர் பின்னாடி ஒரு கோணிச்சாக்கு வச்சுட்டு, கோணிச்சாக்கில் உப்பு வச்சுட்டு ரெண்டு மூணு படி வச்சுருப்பார். ஒரு படி அரைப்படி அப்படின்னு வச்சுருப்பார். உப்பு விற்பார். என்னைக்கு விற்பார்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் விற்பார். உப்பு என்னைக்கு நம்ம வீட்டில் வாங்கணும்? வெள்ளிக்கிழமை வாங்கினா சிறப்பு. ஏன் வெள்ளிக்கிழமை? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு சிறப்பு. மகாலட்சுமிக்கு உப்புக்கும் என்ன சம்பந்தம்? மகாலட்சுமி சமுத்திரராஜனோட புத்திரி, திருப்பாற்கடல் கடைகிற போது அவதாரம் செய்தவள் இல்லையா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்களேன். அதனால் அந்த உப்பு வாங்கிறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். அது குடும்பத்திற்கு ஐஸ்வர்யத்தை கூட்டும். இன்றைக்கி அது போல் கோணிச்சாக்கில் கொண்டு வரவெல்லாம் கிடையாது. இன்றைக்கி ஒரு கடையில், மளிகை கடையில் ஆர்டர் பண்ணுறோம், கொண்டு கொடுக்குறோம், வீட்டில் கொண்டு வந்து பாக்கெட்டை போட்டு போயிடுறோம். இந்த உப்பு தானம் பண்ணுறதுக்கு பற்றியில் லவண தானம்னு சொல்லுவாள். சமஸ்கிருதத்தில் உப்புக்கு லவணம்னு பேர். அந்த உப்பு தானம் ரொம்ப விசேஷம். அது நான் இப்போ ஒரு விஷயத்தை சொன்னால் நீங்கள் அத்தனை பேருமே உப்பு தானம் பண்ண ஆரம்பிச்சுடுவீள். நீங்கள் அத்தனை பேருமே உப்பு தானத்தை விசேஷமான நாட்களில் பண்ண ஆரம்பிச்சுடுவீள். ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு பௌர்ணமி தினத்தில், இந்த மாதிரி நாளில் பண்ணணும். அட்சய திருதியை அந்த மாதிரி நாளில் பண்ணணும். என்ன சிறப்பு தெரியுமா உப்பு தானம் பண்ணினா? உப்பு தானம் யார் கொடுக்கிறாரோ அவருடைய தோற்றப்பொலிவு கூடும், இளமை திரும்பும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்லலை, சாஸ்திரத்தில். நீங்கள் உப்பை தானமாக கொடுத்தேன்னா உங்களுக்கு இளமை வரும்னா என்ன அர்த்தம்? உடனே எழுபது வயசுலேருந்து நீங்கள் இருபது வயசுக்கு போயிடுவேன்னு அர்த்தம் இல்லை. அந்த எழுபது வயசுலேயும் இருபது வயசுக்கு உண்டான ஆரோக்கியம் உங்கள்கிட்ட திரும்பும். அந்த ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆரோக்கியம் நமக்கு வருது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது. நோய் நொடி இருக்காது, நோய் நொடி இருக்காது. உப்பு தானம், உப்பு தானம் எப்படி பண்ணணும்? ஒரு பாத்திரத்தில் கொடுக்கணும். ஒரு பாத்திரம், அதில் உப்பை போட்டு, அதில் ரெண்டு துளசியை போட்டு, அதில் ஒரு தட்சணையை வச்சு நீங்கள் உப்பு தானம் பண்ணணும். இது பண்ணினா அத்தனை சிறப்பு. உப்பை பற்றி நிறைய விஷயங்கள் உண்டு, அவ்வளவு சிறப்பு அது. இந்த உப்பு தான் சமையலில் நம்ம சேர்க்கிறோம். அளவாக சேர்க்கணும். அளவுக்கு மிஞ்சி போச்சுன்னா சாப் வாயில் வைக்க முடியாது. எவ்வளோ பார்த்துருக்கோம். Right, okay. Mahaperiyava கண்டுபிடிச்சிட்டார், உப்பு தான் பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன சொல்கிறான்னா, ராமானுஜ தாத்தாச்சாரியார்ட்ட, நீ என்ன பண்ணு, ஊருக்கு போயிட்டு அப்பாட்ட சொல்லிவிட்டு திரும்ப அந்த ஊருக்கு போ, நான் ஜமீனுக்கு தகவல் சொல்லிடுறேன், நான் ஜமீனுக்கு தகவல் சொல்லிடுறேன். வேதியர்கள்லாம் யாரை கூட்டிண்டு, பண்டிதர்கள் யாரை கூட்டிண்டு போகணும், எல்லாரையும் கூட்டிண்டு போ. இந்த தடவை கொஞ்சம் ஸ்ரத்தையாக உப்பெல்லாம் இல்லாமல் மடியாச்சாரம் எல்லாம் பார்த்து எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டு வா அப்படிங்கிற. சரி Periyava அப்படிங்கிற. அப்புறம் mahaperiyava சொல்கிறார், அதுதான் ஹைலைட். எந்த அளவுக்கு mahaperiyava ஒரு பேலன்ஸ்டாக எல்லா விஷயத்திலும் இருந்திருக்கார் அப்படின்னா, இந்த முதல்ல நடந்த யாகத்தில் மழை பெய்யலை, நம்ம தான் வைதிகால அனுப்பிச்சோம். அந்த ஜமீன்தார் எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கார். சும்மாவா பந்தல் போடுறது, ஊரை கூட்டுறது, அன்னதானம் போடுறது, எத்தனோ விஷயங்கள் இருக்கே, எவ்வளவோ செலவு இருக்கே, வேதிகால் சம்பாவனை எவ்வளவோ விஷயம் இருக்குது. mahaperiyava சொல்கிறா, முதல் தடவை அவர் பண்ணினார், பலன் இல்லாமல் போச்சு. ஒரு வகையில் அதுக்கு நானும் காரணமாக இருந்துட்டேன். அதனால் இந்த தடவை இரண்டாம் முறை நடத்தக்கூடிய யாகத்திற்கு அனைத்து செலவும் மடமே ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிடு. என்னென்னு உண்டு, மடத்துலேருந்தே எல்லாமே வந்துடும் அப்படிங்கிறதையும் சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமானுஜ தாத்தாச்சாரியாரை அனுப்புகிறேன். ஒரு காரியத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் சக்ஸஸ் பார்க்கிற வரை நம்ம விடக்கூடாது.
நாம் என்ன பண்ணுறோம்? சோர்ந்து போயிடுறோம். ஒரு விஷயத்தை பண்ணுறோம், ஒரு நெகட்டிவான ஒரு பதில் கிடைக்கிறது, நம்ம என்ன பண்ணுறோம்? சோர்ந்து போய்டுறோம், உட்காந்துடுறோம். Periyava அப்படி இல்லை பாருங்கோ, அந்த கிராமத்துக்கு அனுப்பிச்சு நாம் சொல்லி யாகம் பண்ண ஒரு குரூப்பை அனுப்பிச்சோம் அப்படின்னா அவள் யாகம் பண்ணி முடிக்கிற போதோ அல்லது யாகம் நடக்கின்ற போதோ மழை பொழியணும் mahaperiyava நினைக்கிறார். ஏன்னா நம்மெல்லாம் ஆச்சார சுத்தியோடு இருந்து அந்த என்னென்ன பின்பற்றணுமோ அவற்றையெல்லாம் பின்பற்றி ஒரு வழிபாட்டை நடத்தினால் தெய்வம் வந்து உட்காரும். அப்போதான் சாமி வந்து உட்காரும். கிராமத்தில் சாமியோடு பேசின பூசாரிகள், குருக்கள்கள், பட்டாச்சாரியர்கள் எல்லோரும் உண்டு. ஒரு அம்பாள் அருளக்கூடிய கிராமத்தில் ராத்திரி பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஜல் ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். வீட்டுக்குள்ளே படுத்துன்னு இருக்கிறவா சொல்லுவா, வெளியில் வந்து பார்க்க மாட்டா, ஏய் மாரியாத்தா போயின்னு இருக்கா, மாரியம்மா ஊரை காவல் காக்கிறா. இதெல்லாம் நான் என் காதால் கேட்டிருக்கேன் கிராமத்தில். சும்மா ஏதோ கல்லில் சுவாமி பண்ணி வச்சுருக்கோம், பௌர்ணமினா அபிஷேகம், வெள்ளிக்கிழமைனா அபிஷேகம், சக்கரை பொங்கல் போடுறது, வெண்பொங்கல் போடுறது, சுண்டல், அதற்கு அல்ல. தெய்வத்தினுடைய சக்தி என்பது இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அதை முறையாக நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அத்துணை ஆச்சாரத்தோடு பக்தியோடு பயன்படுத்தினால் அதன் பலனை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும். இப்போ நன்னா ஒருத்தன் படித்தாத்தானே ஒருவன் தேர்வு எழுதி அதில் நூறு மார்க் வாங்க முடியும். நன்னா படித்தா தானே வாங்க முடியும். நன்னா படிக்கலைன்னா எழுபது மார்க் எண்பது மார்க் வரும், வராது. இப்போ இவெல்லாம் ஊருக்கு போக சொல்லி mahaperiyava சொல்லிட்டா, மடமே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டா. இதனுடைய தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காண் நாளை நிகழ்வில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.